வணக்கம் தோழர்களே. நம்ம ஐம்பத்தாறு இன்ச் மோடி காண்டாயி கடுப்பாயிட்டாரு போல இருக்கு. சும்மா கொலை வெறியில ஒரு வேலையை பார்த்திருக்காரு. எம்புரான்னு ஒரு திரைப்படம் வந்ததுல, அந்த திரைப்படம் குஜராத் கலவரத்தை பேசுகிற திரைப்படமா இருந்தது. அதுல காண்டாயி போன நம்ம ஐயா ஐம்பத்தாறு இன்ச் மோடி போங்கடா அப்படின்னு இடி அனுப்பிட்டாரு. இன்னைக்கு இடி சுத்தி வளைச்சு அந்த படத்தை எடுத்த தயாரிப்பு நிறுவனமான கோகுலம் மீது படையெடுத்திருக்கு. படையெடுத்து போய் நான்கு மாநிலங்கள்லையும் அந்த நிறுவனங்கள் இன்றைக்கு சோதனைக்கு உள்ளாகி இருக்கிறது. நமக்கு என்னன்னா, கொஞ்சம் கூட நேர்மையாக அரசியலை அணுகாத ஒரு கூட்டம் இந்தியாவில் இருக்கு அப்படின்னா அது பாஜக கூட்டம் தான். ஆர் எஸ் எஸ் bjp சங்க பரிவார் கும்பல் ஒட்டுமொத்த நீதி அமைப்புகளையும் விசாரணை அமைப்புகளையும் சீர்குலைத்து வைத்திருக்கிறது. எனக்கு பிடிக்கலன்னா உடனே இடி அனுப்புறது, எனக்கு பிடிக்கலன்னா ஐடி அனுப்புறது, எனக்கு பிடிக்கலன்னா என்ஐஏ சட்ட என்ஐஏ சட்டத்தின் கீழே ஆள்களை பிடிச்சி உள்ள தள்ளுறது, எனக்கு பிடிக்கலன்னா சிபிஐ ஏவுறது. இப்படி விசாரணை அமைப்புகளை எல்லாம் ஒட்டுமொத்தமா டமாலிஷ் பண்ணி இருக்கிறாங்க, உடைச்சு காலி பண்ணிருக்கு இந்த கும்பல். பொதுவா எதிர்கட்சி மேலதானங்க கோவம் வரும். எதிர்கட்சி ஆளுகிற மாநிலங்களுக்குள்ள எப்ப பார்த்தாலும் இடி விசாரணை நடக்கும். அமலாக்கத்துறை வந்து விசாரணை பண்ணிட்டே இருப்பாங்க, சோதனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள மிரட்டணும்னா சோதனையினுடைய ரகசியம் வெளியிட மாட்டாங்க. இல்ல ஒருத்தரை காலி பண்ணணும்னா சோதனை பண்ணிட்டு நாங்க இவ்வளவு கண்டுபிடிச்சோன்னு பொய்யா போலியா ஒரு ரிப்போர்ட்டை வெளியிடுவாங்க. இது இடி பொதுவா பண்றதுதான். இதனாலதான் பதினாலுக்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகள் உச்ச நீதிமன்றத்துல ஒரு முறையீடு செய்தார்கள். என்ன செஞ்சாங்க? ஐயா சாமி, எப்பா பார்த்தாலும் எங்க வீட்டு முன்னாடியே இடி உட்கார்ந்துருக்கு, எங்களால முடியல, வேலை பார்க்க விடாம எங்களை அரசியலா முடக்கணும் என்பதற்காக எப்ப பார்த்தாலும் இடி எங்களவே வந்து குறிவைத்து தாக்குது, போலி கேசுகளை போடுது, பொய்யான ஆதாரங்களை தயாரித்து எங்க மேல வழக்குகளை தொடுத்துட்டு இருக்குன்னு உச்ச நீதிமன்றத்துக்கே போனாங்க. இதுவரை இடி போட்டிருக்கிற வழக்குல தொண்ணூத்தைந்து சதவீத வழக்கு எதிர்கட்சிகள் மேலதான். இடி போட்டிருக்கிற வழக்குகளை ஒரு சதவீத வழக்கு கூட தீர் தீர்க்கப்படலை. அதாவது ஒரு சதவீத வழக்குல கூட தீர்ப்பு கிடைக்கல, குற்றவாளிகள் தண்டிக்கப்படல. அப்ப என்ன அர்த்தம்? நீ சும்மா ஒரு வழக்க போட்டு எதிர்கட்சிகளை மிரட்டி உருட்டி உட்கார வச்சிருக்க. இது இடி வேலை, ஆர் எஸ் எஸ் bjp சங்க பரிவார் கும்பலுடைய வேலை. ஆனா இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, ஒரு திரைப்பட நிறுவனத்தை, தயாரிப்பு நிறுவனத்தை சுத்து போட்டு அடிச்சிருக்கு இடி. அப்படி என்னையா பண்ணுச்சு அப்படின்னா, empuraan ஒரு படம் உங்களுக்கு தெரியும், லூசிபர்னு ஒரு படம் வந்து பயங்கரமா ஓடுச்சு, பயங்கர வெற்றி படம். அந்த படத்தினுடைய தொடர்ச்சியாக empuraan என்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆனதுல என்ன அப்படின்னா, கேரளாவினுடைய திரைப்பட வரலாற்றுல மிகப்பெரிய வசூல் வேட்டையை செய்திருக்கிறது இந்த empuraan படம். முன்னாடி, அதாவது படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே அதை வந்து பதிவு செஞ்சிருப்பாங்கல்ல டிக்கெட்ஸ், அது மட்டுமே ஐம்பது கோடி ரூபாய்க்கு முன்பதிவு செய்யப்பட்டது டிக்கெட். அது பெரிய சாதனையாக பேசப்பட்டுட்டு இருக்கு. அப்புறம் ஏன் இந்த படத்து மேல காண்டு கடுப்புன்றீங்களா? இந்த படம் சங்கிகளை வச்சு செஞ்சு உரிச்சு விட்டுச்சு. ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத்ல ஒரு பெரிய இன அழிப்பு வேலையை பாஜக செஞ்சது. போலியாக கோத்ரா ரயில் விபத்தை உருவாக்கி ஐம்பத்தொன்பது பேரை இவனுங்களே கொன்னுட்டு அந்த பழியை இஸ்லாமியர்கள் மீது போட்டு மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களை கொன்று ஒழித்தார்கள். அதற்கான கருவிகளை எல்லாம் ஏற்கனவே தயாரா வச்சுக்கிட்டு தான் எரிச்சான். தயாரா வச்சுக்கிட்டு பஜ்ரங் தள் என்று சொல்லக்கூடிய பாஜகவின் அடியாட்களாக இருக்கக்கூடிய அமைப்பு இந்த பஜ்ரங் தள் தான் இந்த அடிச்சு கொல்ற எல்லா வேலையும் செய்தார்கள். உங்களுக்கு நல்லா தெரியும். இத பெரிய அளவுல ஆய்வு பண்ணி தெகல்கா என்கிற துப்பறிகிற ஒரு பத்திரிகை பெரிய ஆய்வு அறிக்கையை வெளியிட்டு இருந்தாங்க. அந்த ஆய்வறிக்கையை ஒழுங்கா படிச்சு தண்டனை கொடுத்திருந்தாலே ஒட்டுமொத்த குஜராத் கும்பலையும் உள்ள தூக்கி போட்டிருக்கலாம். அவ்வளவு கிளியரான ஒரு ஆய்வை தெகல்கா நிறுவனம் செய்திருந்தது. அதுல இஸ்லாமியர்கள் எந்த தவறும் செய்யல. அதோட அந்த ரயில் விபத்து கூட உள்ள இருந்து ஏற்பட்ட தீ விபத்தை ஒழிய வெளியே இருந்து எரிஞ்சு தீ விபத்தை உண்டாக்குறதுக்கான எந்த ஆதாரம் சிக்கலன்னு புலனாய்வு ரிப்போர்ட்டே இருக்கு. இந்த நிகழ்ச்சியை எடுத்து இந்த படம் பேசி பிடிச்சுங்க. அதோட பில்கிஸ் பானுடைய கதை இருக்கு இல்லையா, பதினாலு பேர் தப்பிச்சு போவாங்கல்ல, போற இடத்துல வச்சு அவங்கள கொல்லுவாங்க, இந்த பொண்ணை ரேப் பண்ணுவாங்க. இந்த காட்சியும் அந்த படத்துக்குள்ள வருது. படம் வந்து ஒரு சினிமா தான், சினிமாவுக்கு கொஞ்சமும் சளைக்காத ஒரு படம் தான். லாஜிக் இருக்காது, பறந்து பறந்து சண்டை போடுவாங்க, ஹெலிகாப்டர்ல வந்து இறங்குவாங்க, பயங்கரமா ஒரு சினிமாத்தனம் தான் இந்த படம் முழுக்க. ஆனால் சினிமாத்தனமான இந்த படத்துக்குள்ள சில முக்கியமான பாஜக ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார் கும்பலின் அரசியலை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு. அந்த இடத்துல நம்ம இந்த படத்தை பாக்குறோம். அதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா இப்படி இந்து என்ற போர்வையில பாஜகவினர் கொன்று ஒழிக்கிறாங்க. குல்பர்கா சொசைட்டி அப்படின்ற இடத்துல ஒரு கொலை நடந்தது. அந்த நான் நிறைய பேசியிருக்கேன், நிறைய வீடியோக்கள் இது சம்பந்தமா விரிவா வரலாறா பேசியிருக்கேன். குல்பர்கா சொசைட்டில ஒரு எம்பி, காங்கிரஸ் எம்பி, முன்னாள் எம்பி இருக்காரு. அவரை கிட்ட ஓடி போய், அவர் ஒரு இஸ்லாமியர், அவரை ஓடி போய் நிறைய பேர் போய் எங்களை காப்பாத்துங்க ஏன்றாரு. ஒரு எம்பி வீடு பாதுகாப்பா இருக்கும் அப்படின்னு உள்ள போறாங்க. போனா அந்த வீட்டை முற்றுகையிட்டு இந்த பஜ்ரங் தள் குரூப் போய் மொத்தமா அவங்கள பூரா கொன்று ஒழிச்சது. அதுலயும் குறிப்பா அந்த எம்பிய துண்டு துண்டா வெட்டி எரித்தார்கள். அவர் பல முறை இதே மோடிக்கு கால் பண்ணா மோடி போனை எடுக்கவே இல்லை. உயர் அதிகாரிகளுக்கு போன் பண்ணா எடுக்கவே இல்லை போனை. கடைசியில் அவரை துண்டு துண்டா வெட்டி கொன்னு அங்க போய் அடைக்கலம் போன அத்தனை பேரையும் கொன்னுட்டாங்க. அவருடைய மனைவி மட்டும் அவங்களுக்கு பொட்டு வச்சு வேலைக்காரங்க வேஷம் போட்டு அங்க இருந்து தப்பிக்க வைத்தார்கள் அங்க பணியாற்றிய பெண்கள் அப்படின்னு நம்ம பாக்குறோம். இந்த கொலையும் இதுல இருக்கு. ஆனா என்ன, இந்த கொலை அடைக்கலம் கொடுத்தவர் ஒரு இந்துவாக இருக்கிறார், மற்றவர்களா இஸ்லாமியர்களாக ஒரு கதையை உருவாக்கியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இந்த குஜராத் படுகொலை குறித்த முக்கியமான நிகழ்வுகளை எல்லாம் வயிறை கிழிச்சு ஒரு குழந்தையை எடுத்து சூலாயத்துல குத்தி கொன்னாங்களே, இந்த சீன் உட்பட முக்கியமான சீன்களா இருந்திருக்கு. கடைசியா என்ன ஆகி போச்சுன்னா, பாஜகவுக்கு கடுங்கோவம் வந்து உடனடியாக இந்த படத்தை வந்து திரும்ப வந்து எடிட் பண்ணுங்க, பல காட்சிகளை எங்களை அவமானப்படுத்துது, எடிட் பண்ணுங்க அப்படின்னு நெருக்கடி கொடுத்தாங்க. நெருக்கடி கொடுத்த உடனே பதினேழு இடங்கள் வெட்டப்பட்டுச்சு. பதினேழு இடங்களை எடுத்தாச்சு. அதாவது பாஜகவை அவமானப்படுத்துவதாக அவங்க சொன்ன ஒரு பதினேழு சீனை கட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட மூன்றரை நாலு நிமிஷத்துக்கான சீன் கட் பண்ணப்பட்டிருக்கு. ஒரு படமே ரெண்டு மணி நேரம், ரெண்டரை மணி நேரம். அந்த படத்துல ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கான சீன் வெட்டினாலே ஒரு கால்வாசி படத்துல முக்கியமானதெல்லாம் போயிரும். அப்படி இருந்தும் இதெல்லாம் வெட்டி கிட்டி சரி பண்ண பிறகும் விடல. பாஜகவுக்கு கோபம் அடங்கல. அது எப்படிடா நாங்க ஆட்சியில இருக்கிற அதிகாரத்துல இருக்கும்போது இப்படி ஒரு படத்தை எடுக்கலாம்? ஏற்கனவே உங்களுக்கு நினைவூட்டுறேன், இந்தியாஸ் டாட்டர்னு ஒரு படம் வந்தது, ஞாபகம் இருக்குங்களா? ஒரு குறும்பு ஒரு ஆவணப்படம். அது இந்தியாவுல பெண்களை எப்படி ரொம்ப கேவலமா நடத்தினாங்க, குறிப்பா நம்ம டெல்லியில பாலியல் கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு ஆளான நிர்பயாவை வைத்து இந்தியாஸ் டாட்டர்ன்ற படம் வந்துச்சு. இந்த படத்தை எங்கேயுமே திரையிட விடல யாரு? இந்த பாஜக கும்பல். இந்த படத்தை திரையிட்டா எங்க பண்பாடு கேவலமாயிரும், எங்களுக்கு அவமானமாயிரும் அப்படின்னு அதை தடை பண்ணாங்க. அதை வெளியிட்டு பேசிய இந்து பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டியினுடைய ப்ரொஃபசர் வேலையை வெட்டி துரத்தி அடிக்கப்பட்டார். இந்த கதையெல்லாம் மேபி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், இல்லாட்டினா ஞாபகப்படுத்துறேன், எடுத்து படிங்க. இதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் நடந்துச்சு. பிபிசி வேர்ல்டு பிபிசி வேர்ல்டு ரெண்டு முக்கியமான ஆவணப்படத்தை வெளியிட்டாங்க. அந்த ரெண்டு ஆவணப்படத்தினுடைய பேர் என்ன? தி மோடி கொஸ்டின் அப்படின்ற ஒரு படம். இந்த படம் இந்தியா முழுவதும் இஸ்லாமியர்களை பல்வேறு இடங்களில் எப்படி படுகொலை செய்தார்கள், வெறும் குஜராத் குஜராத் கலவரம்னே பேசிட்டு இருக்கோம், இல்ல, எல்லா இடங்கள்ல எப்படி இந்த இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் அப்படின்றத முழுமையான ஒரு ஆவணம் தான் அந்த பிபிசி வேர்ல்டு. இது அதை நம்ம தமிழ்ல மொழிபெயர்த்தோம், தெரு தெருவா போட்டோம், வீதி வீதியா போட்டோம், கேரளாவெல்லாம் நிக்கிற இடம் உட்கார இடமெல்லாம் போட்டாங்க அந்த படத்தை. பாஜகவுக்கு எதிராக மிகப்பெரியமா அந்த படம் போட்டோம். ஆனா அதை தடை செய்து பிபிசி நிறுவனத்தை முடக்கி அங்க ரைடு விட்டுச்சு இந்த பாஜக அரசு. ஏன் இதை சொல்றேன்னா, இதே பாணியில இப்ப பாஜகவுடைய தந்திரத்தை, அவர்கள் செய்கிற வன்முறையை, பயங்கரவாதத்தை, சிறுபான்மை மக்கள் மீது அவர்கள் ஏடு ஏவி விடுகின்ற அயோக்கியத்தனத்தை எல்லாம் அழகா சினிமாவில போற போக்குல அழகா சொல்லியிருப்பாங்க. அந்த காட்சி உண்மையில மிக அழகா எடுக்கப்பட்ட காட்சி. ரொம்ப மனசே அப்படியே ஈரக்கொலை அறுத்த மாதிரி நடுங்கி போவோம் அந்த படத்தை பார்க்கும்போது, அந்த காட்சியை பார்க்கும்போது. ரொம்ப நல்லா எடுத்திருப்பாங்க அந்த காட்சி. அதுதான் இவங்களுக்கு பயத்தை கொடுக்குது. ஏன் தெரியுங்களா? இதை பாக்குறவன் நம்மளை என்னடா நினைப்பான், கொலவெறி பிடிச்சவன் நினைப்பான்ல அப்படின்ற அச்சத்துல மோடிஜி ஆர்டர் போட்டிருக்காரு. என்ன? உடனே இடி போய் இந்த பட நிறுவனத்தை உடனடியா சோதனை பண்ணுங்க, அவங்க மேல வழக்கு தொடுங்கன்னு போட்டு இப்ப அமலாக்கத்துறை பயங்கரமா அங்க போய் நான்கு மாநிலங்கள்லயும் இப்ப வந்து சோதனை நடந்துட்டு இருக்கு. நானூறு பேருக்கு மேல போயிருக்கிறாங்க. எக்கச்சக்கமான இடங்கள்ல தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, பாண்டிச்சேரி எல்லா பகுதியிலும் கோகுலம் சிட்பண்ட்ஸ் அந்த நிறுவனம் தான் இந்த படத்தை தயாரிச்சது. யாரு கூட? லைக்கா கூட சேர்ந்து இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாங்க. மோகன்லால் முக்கியமான ஒரு நடிகராக ஹீரோவா அதுல வர்றாங்க. அதுல டைரக்டர் யார் அப்படின்னா பிருத்திவிராஜ் தான் இதை டைரக்ட் பண்ணியிருக்கிறார். நல்லா ஓகே, ஒரு படத்தை கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம படத்துக்குள்ள திரை விமர்சனத்துக்கெல்லாம் போகல, ஆனா அவங்க சொன்ன காட்சி மக்களுக்கு ஒரு அரசியல் பாடமா இருந்தது. நல்ல பல சீன்ஸ் அப்படின்னு பாக்குறோம். இதுலதான் கடுப்பாகி போய் இந்த படத்தோடைய நிறு தயாரிப்பு நிறுவனத்தை முற்றுகையை போட்டு நீங்க நிதி மோசடி செய்துட்டீங்க, நீங்க கணக்கில் வராத நிதி மோசடி ஏராளமா பண்ணிருக்கீங்கன்னு அவங்க மேல வழக்கு போட்டிருக்காங்க. இன்னைக்கு காலையில ஆறு மணிக்கு தொடங்கி இன்னைக்கு வரையும் போயிட்டு இருக்கு. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினேழுல இப்படி ஒரு சோதனையை அவங்க கிட்ட செஞ்சு மிரட்டி காசு வாங்கின கூட்டம் தான் இந்த கத்தியை காட்டி வழிப்பறி பண்ணுவாங்கல்ல, அந்த வேலைக்கு பயன்படுத்தப்படுகிற ஒரு அமைப்பு தான் இடி. இந்த பாஜக யார்ட்டையாவது காசை புடுங்கணும்னா இடி அனுப்பிடுவாங்க. அது கத்தியை காட்டி மிரட்டும், உடனே காசை கொடுத்தனே வாங்கிட்டு வந்து எஜமானரா இருக்கக்கூடிய மோடி குரூப் கிட்ட கொடுத்துருவாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு இப்போ. இப்ப ரெண்டாயிரத்தி பதினேழுல இது மாதிரியான ஒரு அவங்க கோகுலம் நிறுவனம் வந்து சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு. திரும்ப இப்போ திடீர்னு இதை வேலை பார்க்க வேண்டிய அவசியம் என்னடா அப்படின்னா, இந்த திரைப்படம் இது எங்கள் அரசியலை எங்க முகமூடிய கிழிச்சு உண்மையை மக்களுக்கு காட்டிருச்சு. இது அடுத்து வருகிற தமிழ்நாடு போன்ற அரசியல் மாநிலங்கள்ல, அரசியலா புரிதல் இருக்கிற மாநிலங்கள்ல இந்த படம் என்ன மாதிரி ரியாக்ஷனை உருவாக்கும்? ஆத்தாடி இவனை ஊருக்குள்ள விட்டோம்னா நாடு கெட்டு போகும், ஊரு கெட்டு போகும், பொம்பளை பிள்ளைகளும் நம்மளும் உருப்படியா வாழ முடியாதுன்ற ஒரு அறிவு வந்துடும் இல்லையா? ஏற்கனவே நமக்கு இருக்கு அந்த புரிதல், இன்னும் வலுப்படும் இல்லையா? அந்த புரிதல் வலுப்பற்ற கூடாதுன்ற பயத்துலதான் இந்த நிறுவனத்தின் மீது ஒரு போலியான கேஸையும் போலியான ஒரு விசாரணையும் இப்ப போயிட்டு இருக்கு. அப்ப ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும், மோடிக்கு பிடிக்கலன்னா நமக்கு இடி ரைடு வரும், மோடிக்கு பிடிக்கலன்னா ஐடி வரும், மோடிக்கு பிடிக்கலன்னா என்ஐஏ வரும், மோடிக்கு பிடிக்கலன்னா சிபிஐ விசாரிக்கும், மோடிக்கு பிடிக்கலன்னா நாம எத்தனை வருஷம் ஆனாலும் ஜெயிலுக்குள்ள கிடப்போம். இப்படி ஒரு சர்வாதிகார அதிகார போக்கோடு நெஞ்ச நிமித்திக்கிட்டு இங்கே மிகப்பெரிய ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுவும் இஸ்லாமியர்களுடைய ஒட்டுமொத்த சுயமரியாதையும் இழக்க வைக்கிற, அவர்களை பொருளாதாரமற்றவர்களா தெரு தெருவில் நிறுத்துற, வழிபாட்டு முறைகளை மொத்தமா ஒழிச்சு கட்டுற இந்த வக்பு வாரிய சட்டம் வந்துட்டு இருக்கு. நம்மால ஐம்பத்தாறு இன்ச் மோடி ஊர் ஊரா சுத்தி என் பேரு முத்தின்னு வந்துட்டு இருக்காரு. அவர் உலக சுற்றுப்பயணம் போயிருக்கிறார். இந்த அயோக்கியத்தனத்தை, இந்த கேடுகட்டுத்தனத்தை நம் வன்மையாக கண்டிக்கிறோம். இன்னைக்கோட தேதி குறிப்பிடாம நாடாளுமன்றம் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இன்னும் ரெண்டு நாள் இருந்தா மொத்த மூஞ்சியும் கிழிஞ்சிரும். மொத்தமா நம்ம அடிக்கிற அடியில இவங்க நாரி போயிருவான்னு உடனடியாக நாடாளுமன்றமும் அதன் கூட்டத்தொடர் நிறுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு பாக்குறோம். ஒரு விஷயம்தான், ஜனநாயகத்தை காப்பாத்தணும்னா நாமளும் களத்துல நின்னுதான் ஆகணும். சும்மா உட்கார்ந்து வீட்டுல கவலைப்பட்டுட்டு இருக்கிறதுனால எந்த மாற்றமும் வராது. நமக்கு ஆயிரம் முரண்பாடுகள் இருந்தாலும் நமக்குள்ள சண்டை போட்டுக்கலாம். ஆனால் பொது எதிரியை ஒழித்து கட்டுவதில் ஒன்னா நின்னுதான் ஆகணும். அதுதான் இன்றைக்கு வேறு வழி இல்லாத அரசியல் சூழலா நமக்கு இருக்கு. எனவே தமிழ்நாட்டினுடைய சுயமரியாதையை, தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை, தமிழ்நாட்டினுடைய அத்தனை அடிப்படை கட்டமைப்புகளையும் தகர்த்து எறிந்து தமிழர்களை கையேந்த வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிற, தென்னிந்தியாவை மொத்தமா முடிச்சு விட்டுறலாம் அப்படின்னு நினைக்கிற காவிகளுக்கு எதிராக களமாட வேண்டும் தோழர்களே. ஒரு திரைப்படத்துக்கே இவ்வளவு மெனக்கிடுறானா நம்மளை ஒழிக்கிறதுக்கு எல்லா திட்டமிடலோடு இறங்குவான். திரும்பவும் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பு இன்னும் பல திடுக்கிடக்கூடிய, சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கக்கூடிய எல்லா திட்டமிடலோடும் காவிகள் களமிறங்குவார்கள். தடுப்பதற்கு நாம் ஒரு படையாக நிற்க வேண்டும்.